தாம் அபிஷேகம் பண்ணினவர்களை கைவிடாமல் காக்க வல்ல தேவனுக்கே துதியும் கனமும் என்றென்றைக்கும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் 84:9 வசனம். எங்கள் கேடகமாகிய தேவனே, கண்ணோக்கமாயிரும், நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை பாரும். துதிக்க சங்கீதம் 28:8 வசனம். கர்த்தர் அவர்களுடைய பலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட அவருடைய ஜனங்களாகிய நாம் எதற்கும் சோர்ந்து போய் கலங்கக்கூடாது. ஏனென்றால் கர்த்தர் நமக்கு தந்த பரிசுத்த ஆவியின் பலனும் அபிஷேகமும் நம்மை எல்லா சூழ்நிலையிலும் வழிநடத்த வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. மேலும் நம்முடைய பாடுகளை சகித்து கொள்ளவும் எல்லாவற்றிலும் நாம் ஜெயமுள்ள வாழ்வு வாழ்வதற்கும் கர்த்தர் நமக்கு போதுமான பலத்தையும் கிருபையையும் கட்டளையிட வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகவே இந்த நாளில் நம்முடைய நெருக்கத்தின் மத்தியில் நாம் கர்த்தர் இன்னும் நமக்கு புதிய அபிஷேகத்தை தந்து அவைகளை கொண்டு நாம் நம்முடைய சவால்களை மேற்கொள்ளவும் ஜெயமுள்ள ஒரு வாழ்வு வாழவும் நமக்கு கிருபை செய்யும்படிக்கு இந்த நாளில் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். ஒவ்வொரு நாளும் புதிய அபிஷேகத்திற்காகவும் புதிய வல்லமைக்காகவும் நாம் காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு ஜெயமுள்ள வாழ்வாய் இருக்கும். துதிக்க வேண்டியது கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவர்களுக்கு அவரே பலனும் அடைக்கலமும் துணையுமாய் இருப்பார் என்று வாக்கு பண்ணியிருக்கின்றபடியாலும் நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் ஜெயமுள்ள வாழ்வு வாழ்வதற்கு கர்த்தர் தம்முடைய விலையேற பெற்ற அபிஷேகத்தை நமக்கு தந்திருக்கின்றபடியால் அதை எண்ணி நாம் மனதார நன்றியோடு கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம்.